Friends, இன்னைக்கு நாம் பேச போகிற தலைப்பு IEX சொல்லித்தரும் பாடங்கள். ஒரு மிகச்சிறந்த நிறுவனத்தை மிக குறைந்த விலையில் வாங்கினா ஒரு விதமான முதலீட்டு அனுபவம். ஒரு மிகச்சிறந்த நிறுவனத்தை ரொம்ப அதிகமான மதிப்பீட்டில் வாங்கினா அதற்கு நேர் எதிர்மறையான முதலீட்டு அனுபவம். இது ரெண்டு அனுபவங்களும் சிறந்த நிறுவனங்கள்லேயே வர முடியுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஐடிசியை லோ ரேட்டில் வாங்கின எல்லாரும் பணம் பண்ணிட்டாங்க. ஆனால் IEXஐ வாங்கினவங்கள 90% ஆஃப் the people பணத்தை இழந்திருக்காங்க. இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள கான்ட்ராஸ்ட் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடைவெளி தான். என்ன செய்கிறோம், அதை எப்படி செய்கிறோம், எப்போ செய்கிறோம். ஸோ நல்ல நிறுவனங்கள் வாங்கினா எப்போ வேணால் காசு பண்ணிடலான்னு சொல்லக்கூடிய அந்த முதலீட்டு சிந்தனை தவறானது என்பதற்கு IEX மிகச்சிறந்த உதாரணம். பேக் டெஸ்டிங் மூலமாக எந்த ஸ்டாக்கை வேணால் நீங்கள் வாங்கலாம், வாங்கிட்டு வெயிட் பண்ணால் நீங்கள் பணம் பண்ணிடுவீங்க, என்ன வேல்யூவேஷனில் வேணால் வாங்கலாம் அப்படின்னு பை அட் எனி ப்ரைஸ் அப்படின்னு ஒரு ஃபிலாசபியே நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. எப்போ? லாஸ்ட்டு 5 இயர்ஸில் தான். இதுக்கு முன்னாடி நான் இதை கேள்விப்பட்டதே கிடையாது. இதை சொன்னது வந்து ஒரு எழுத்தாளர், ஃபண்ட் மேனேஜர், அவரை சுற்றி நிறைய பேர். அதுக்கப்புறம் இது முற்றிலுமே தவறான ஒரு சிந்தனை என்பது என்னுடைய அடிப்படை கருத்து. I firmly believe it's a misleading false view. அதை நான் எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸ்டாக்ஸ் அதிக விலைக்கு விற்பனையாகும் போது அதை வாங்கிட்டு அது ஒரு 10% ஏறின உடனே நான் சொன்ன இந்த கருத்துக்கு எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, பத்தியா ஏறி போச்சு, நீ தப்பு சொன்னது அப்படின்னு. கிட்டத்தட்ட இது IEXல கூட கொஞ்சம் கொஞ்சம் நடந்தது. நான் அதுக்கப்புறம் சொல்கிறதே நிறுத்திட்டேன். ட்விட்டரில் எல்லா இடத்துலையும் இதை பற்றி பேச வேணாம், பேசாத வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு டிசைட் பண்ணேன். பட் என்னுடைய அனுபவம் இந்த பங்கில் எப்படி இருந்ததுங்கிறத முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் இந்த ஸ்டாக்கை 180 ரூபா விலையில் பார்த்தேன். அதாவது இன்றைய விலையில் 60 ரூபா, புரிஞ்சுக்குங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு போனஸ் வந்திருக்கு. ஸோ இந்த 60 ரூபாயில் நான் பார்த்துட்டு வாங்க பயப்பட்டேன். ஏன்னா இது மிகச்சிறந்த நிறுவனம்ன்றது எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. It was a good company at the time. Monopoly, நல்ல Business, நல்லா பண்ணுவாங்கன்னு எனக்கு தெளிவாக தெரியுது. இன்வெஸ்ட்மெண்ட் வேர்த்தின்னு நான் முடிவு பண்ணுறேன். ஆனாலும் நம்ம கொடுக்குற விலையில் கராராக இருக்கணும், கரெக்ட் ப்ரைஸில் வாங்கணுங்கிறது எனக்கு அது சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்குது. அது வந்து எனக்குள்ளே ஊறி இருக்கிற ஒரு விஷயம். ஸோ அந்த விஷயத்துலேருந்து நான் தள்ளி போகிறதுக்கு விரும்பலை. I don't want to move away from what I have been taught, nor move towards things which will give me pain. So 180 rupees அதிகம்னு பயந்துக்கிட்டு அங்கேருந்து அது இறங்குது. அதாவது இன்றைய விலையில் 60லேருந்து இந்த கம்பெனியுடைய விலை வந்து ஒரு 45லேருந்து 50 ரூபா வரைக்கும் வருது. That is pre bonus 135 to 150 அந்த ரேஞ்சில் கிட்டத்தட்ட நாங்கள் வாங்குகிறோம் அந்த பங்கை. வாங்கிட்டு இந்த பங்கு தொடர்ந்து ஏறுது. கிட்டத்தட்ட ஒரு 750 rupees to 850 rupees ரேஞ்சில் நாங்கள் இதை விற்கிறோம். நாங்கள் விற்றதுக்கு பிறகு இந்த பங்கு மேலும் ஏறுகிறது மதிப்பில் ஒரு 10% 15% கூடிச்சு. நிறைய பேர் எங்கள்கிட்ட கேட்டாங்க, ஏன் அவசரப்பட்டு விற்றீங்க அப்படின்னு. நான் சொன்னேன், நான் விற்றதே அதிக விலை. பயந்து பயந்து நான் வாங்கின ஒரு பங்கு வந்து 3 மடங்கு குறுகிய காலகட்டத்தில் மதிப்பு கூடியிருக்கிறது. ஆனால் Business ஃபண்டமெண்டல் 3 மடங்கு கூடலை. ஸோ மதிப்பீடு மட்டும்தான் கூடியிருக்கு. Business ஃபண்டமெண்டல் இந்த கம்பெனிக்கு நிதானமாகத்தான் இம்ப்ரூவ் ஆகும். நம்ம எதிர்பார்த்த வேகத்துக்கு இந்த Business இல் லாப வளர்ச்சியோ வருவாய் வளர்ச்சியோ இருக்க முடியாது. இது ரெகுலேட்டட் Business. நாளை கவர்மெண்ட் இந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப நிறைய சம்பாதிக்குது, கொஞ்சம் காஸ்ட்டை குறைச்சிடலான்னு குறைப்பாங்க. அப்படி குறைக்கும் போது வளர்ச்சி என்பதே கொஞ்சம் நாளைக்கு கேள்விக்குறியாயிடும். அதனால் இந்த Business இல் நம்ம வந்து ஓவர் வேல்யூவேஷன் வரும்போது பணத்தை வெளியே எடுக்கணும், அதனால் நான் எடுக்கிறேன், அதனால தான் எடுத்தேன் இப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். யார் என்ன கேள்வி கேட்குறவங்களோ அவங்களுக்கு. அதுக்கப்புறம் கூட என்ன நடக்குதுன்னா, விலை எப்போவுமே அதிகமாக இருக்குது. இதை பற்றி பெரிய பெரிய வீடியோஸ், த்ரெட்ஸ், Twitter டைம்லைனில் எல்லாரும் பேசுகிறாங்க, எல்லாம் நடக்குது. இதெல்லாம் யாருக்கு உதவியது, என்ன நடந்தது மார்க்கெட்டில் அப்படிங்கிறத நீங்கள் இந்த பாயிண்டில் புரிஞ்சிக்கணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட், இந்த பெரிய பெரிய வீடியோ போட்டவன், த்ரெட்டு போட்டவன், இவெல்லாம் இந்த பங்கு இன்றைக்கி வச்சுருக்கானாங்கிற கேள்வியை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்கணும். ட்விட்டர்லேயோ யூடியூப்லேயோ போய் உறுதியாக விற்றுட்டு போயிருப்பாங்க. அவங்க மட்டும் விற்றுருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி மக்கள் மத்தியில் இந்த பங்கு மீது ஒரு பெரிய ஃபாலோயிங் ஏற்படுத்துனதுனால என்ன நடந்ததுன்னா, மிக மிக பெரிய முதலீட்டாளர்களுக்கு இந்த பங்கை விற்பதற்கு ஒரு அசாதாரண வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஸோ இந்த பங்கினுடைய விலை இன்றைய மதிப்போடு கம்பேர் பண்ணும்போது 295 rupees வரைக்கும் போயிருக்கு. இதில் வேடிக்கை என்னென்னா, அந்த டைமில் விற்றுருக்காங்க. யார் விற்றுருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்பவும் சுவாரஸ்யமான ஒரு விஷயம். விற்றது பூரா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ். செப்டம்பர் 2021 கிட்டத்தட்ட 38% FII holding இருந்த இந்த கம்பெனி இன்னைக்கு அந்த FII holding குறைஞ்சி, வெகுவாக குறைஞ்சி இன்னைக்கு இருக்கக்கூடிய அளவில் வெறும் 18% ஹோல்டிங் தான் இருக்குது. கடந்த வாரத்தில் 2 நாள் தொடர்ந்து இந்த பங்கு வந்து பெரிய வீழ்ச்சியை சந்தித்து இன்னைக்கு 125 rupees ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு.
இப்போ கூட எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, 300 ரூபாய் இருந்து இல்லையா, அதனால் 125 சீப்பாக வாங்கிடலாம் இல்லை அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. இந்த மாதிரி என்றைக்கோ ஜஸ்டிஃபிகேஷன் இல்லாமல் போன ஒரு உச்ச விலையோட இப்போ இருக்கிற விலையை கம்பேர் பண்ணுறதுக்கு பிஹேவியரல் சயின்ஸில் ஒரு வார்த்தை இருக்கிறது, ஒரு ஃப்ரேஸ் இருக்குது. அதுக்கு பேர் ப்ரைஸ் ஆங்கரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விலையோடு நீங்கள் உங்கள் மைண்டில் ஒரு ஆழமான ஒரு தாட்டை பதிவு பண்ணுறீங்க. இந்த விலை போயிருக்கு இந்த பங்கு, அதனால் இந்த பங்கு இந்த மதிப்பு இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அந்த நினைப்பே தவறானது. ஏன்னா அந்த விலையும் அந்த மதிப்பும் போயிருக்கவே கூடாது. அது ஏன் போயிருக்குன்னா, முதலீட்டாளர்கள் லாஜிக் இல்லாமல் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பிஹேவியரை தவறாக செலுத்தினதுனால அந்த விலைக்கு போயிருக்கு. அங்கேருந்து 125 ரூபாய்க்கு வந்துருச்சுன்னா இந்த பங்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு சீப் ஸ்டாக் ஆகாது அப்படி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் ஆங்கரிங் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது ஒரு பயஸ். அந்த பயஸை நீங்கள் நிச்சயமாக கைவிட வேண்டும். சார், இந்த பங்கை நீங்கள் வாங்கவே கூடாதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு அடுத்த கேள்வி வரும். ஏன்னா நம்ம சொல்கிறது எல்லாத்தையும் வாங்கலாமா கூடாதா விற்கலாமா, இந்த ஒரு ஆங்கிளில் தான் எல்லாரும் பார்க்குறீங்க. ஆனால் அது அப்படி பார்த்தா போகாது. இந்த பங்கு இன்வெஸ்ட்மெண்ட் வேர்தியா, வாங்குவதற்கு சரியானதான்ற அந்த கேள்வியை நீங்கள் இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக கேட்டு அதுக்கு விடை தேடணும். விலை என்றைக்கோ மேலே போச்சுன்றதுனால இன்றைக்கி இந்த பங்கு சீப் ஆகி விடாது. அதை நீங்கள் கிளியராக புரிஞ்சுக்கணும். ஃபண்டமெண்டல்ஸ் இந்த கம்பெனியை சப்போர்ட் பண்ணணும். ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். மார்ச் மாதத்துலேருந்து FIIs கிட்டத்தட்ட 35,000 கோடி இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணி கூட இந்த பங்கு தொடர்ந்து விலைச்சரிவை சந்தித்து வருகிறது. அப்போது யாரோ இந்த பங்கை வந்து ரொம்ப அக்ரஸிவாக விற்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுலேயும் மார்ச் குவார்ட்டரில் FIIs வந்து அவங்க ஹோல்டிங்கை ஒரு 2.5% கூட்டியிருக்காங்க. இது நடந்தும் கூட இந்த பங்குல செல்லிங் இருக்குது, யாரோ விற்கிறாங்க. அது ரீட்டைல் இன்வெஸ்டராக கூட இப்போ இருக்கலாம். ஏன்னா மேலே வாங்கினவங்களாம் இன்றைக்கி இறங்கி போச்சுன்னு கீழே விற்கலாம். ஆனால் இன்றைக்கி கூட இந்த பங்கை வாங்குறதுக்கு முன்னாடி என்ன செய்யணுங்கிறத நான் இப்போ சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு, இந்த மாதிரி ஒரு கம்பெனி விலைச்சரிவை சந்திக்கும் போது இந்த மதிப்பு வந்து வேல்யூவேஷன் ரீதியாக உங்களுக்கு சாதகமானதான இண்டிபெண்ட்டாக இப்போ திங்க் பண்ணணும். இன்றைக்கும் இந்த நிறுவனத்தினுடைய PE ratio அதிகமாக தான் இருக்குது, 37 38 தான் இருக்குது ட்ரெயிலிங்கு. ஒருவேளை வரும் ஆண்டில் வருவாய் வளர்ச்சி இல்லை அல்லது லாப வளர்ச்சி இல்லை, EPS growth இல்லை அப்படின்ற சுச்சுவேஷன் வந்தாக்கா இந்த மதிப்பு இன்னும் ஹையாக போயிடும். மாறாக EPS growth அடுத்த வருஷம் நல்லா இருந்து ஒரு 20% EPS growth இருந்துச்சுனாக்கா இந்த 37 டைம்ஸுங்கிறது ஒரு 30 டைம் கிட்ட வரும்.
அப்படி இறங்கி வரும்போது இந்த ஸ்டாக் வந்து மறுபடியும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஜோனுக்குள்ளே வர முடியும். ஸோ ஒரு ஸ்டாக் இந்த மாதிரி விழும்போது, எல்லோராலும் புறக்கணிக்கப்படும் போது, விற்கப்படும் போது, எஃப்ஐஎஸ்னால தொடர்ந்து இந்த ஸ்டாக் விற்கப்படும் போது நாம் என்ன வியூ எடுக்கணுங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த வியூ வந்து மதிப்பீடு சார்ந்து வச்சுக்கணும். Valuation should drive your decision. இன்றைக்கி வேல்யூவேஷன் சீப் இல்லை, என்ன லெவல் சீப் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணணும். அதில் 30 PE சீப்பா, 25 PE சீப்பா, அல்லது இந்த மாதிரி Business க்கு 20 PE தான் கொடுக்கலாமான்ற அந்த கேள்வியை நீங்கள் கேட்கணும். ஏன் சார் இந்த கேள்வியை இப்போ கேட்கணும் அப்படின்னு கூட நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இந்த கேள்வியை இப்போ ஏன் கேட்கணும்னா, இப்போ தான் இந்த இண்டஸ்ட்ரியில் காம்படிஷனே வருது. இது வரைக்கும் இவங்க மட்டும்தான் இருந்தாங்க. இனி வரும் காலங்களில் நிறைய புதிய புதிய பிளேயர்ஸ் வர போகிறாங்க. அவங்களும் மார்க்கெட் ஷேருக்கு போட்டி போட போகிறாங்க. அப்போது அவங்க கஸ்டமர்ஸ்க்கு புதிய சலுகைகள் கொடுக்கும்போது இவங்ககிட்ட வரதா இல்லை அவங்ககிட்ட போகிறதான்ற அந்த ஒரு தள்ளுமுள்ளு வரும். அப்போ இவங்களுக்கு வளர்றதுங்கிறது அவ்வளோ ஈஸியாக ஆகாது. அது மட்டும் இல்லை, கவர்மெண்ட் நிறைய எனர்ஜி ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணும்போது கவர்மெண்ட்டே வந்து ஸ்டேட்ஸுக்கு வந்து பவரை சப்ளை பண்ண ஆரம்பிச்சதுன்னா, அப்போது பிஎஸ்யூஸ் கிட்டேருந்து டைரெக்டாக சப்ளை வரும்போது இவங்க வழியாக பண்ண வேண்டிய டிரான்சாக்ஷன்ஸ் குறையக்கூட வாய்ப்பு இருக்குது. எப்போ இவங்கள்ட்ட எல்லாரும் வந்து வாங்குறாங்கன்னா, அவசர தேவைகள் அதிகமாக இருக்கும்போது, தன்னிறைவான இடத்துக்கு மாநில அரசுகள் போனாலோ அல்லது அவங்களுக்கு லாங் டேர்ம் சப்ளை அக்ரிமெண்ட்ஸ் ப்ரொடியூசர்ஸோட நிறைய ஏற்படுத்திக்கிட்டாலோ இங்கே வர வேண்டிய அவசியமே இருக்காது. So nature of the power trade மாறிச்சுனாக்கா இவங்களுக்கு வளர்றது கஷ்டமாயிடும். ஸோ ஒரு பக்கம் காம்படிஷன், இன்னொரு பக்கம் nature of the power trade மாறுறது. இந்த ரெண்டு ஃபேக்டர்ஸை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு ஓகே இதனால் ரிஸ்க் இல்லை அப்படின்னு நமக்கு தோணி, அதுக்கப்புறம் அந்த மதிப்பு, நிறுவன மதிப்பு நமக்கு அட்ராக்டிவ்னு தோணினா தான் நீங்கள் வாங்க முடியும். எனக்கு ஒரு 3.5-4 வருஷம் முன்னாடி அது தோணினதுனால நான் வாங்கினேன். ஆனால் நான் வாங்கி 2 வருஷத்துக்குள்ளே அந்த நிறுவனம் நான் எதிர்பார்த்ததை விட அதிகமான ஒரு இடத்திற்கு சென்றது. நான் விற்றுவிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் அது விலை 20% இறங்கியிருக்கு, 10% இறங்கியிருக்கு, 30% இறங்கியிருக்குன்னா நான் அதை வந்து திரும்பி பார்க்க கூட இல்லை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் வித்த டைம் வந்து was the best in terms of business fundamentals. அங்கேருந்து Business ஃபண்டமெண்டல்ஸ் ஸ்லோவாக வீக்கன் ஆகும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஸ்லோவாக இன்னை வரைக்கும் நிறைவேறி வந்திருக்கிறது. ஓகே, Business ஃபண்டமெண்டல்ஸ் இன்னைக்கு பாட்டம் அவுட் ஆயிடுச்சா, இனிமே இதுக்கு கீழே போகாதுன்ற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு இன்னும் வரல. இன்னும் நான் அதை கூர்ந்து கவனித்து புரிந்து கொள்ள வேண்டிய இடத்தில் தான் இருக்கிறேன். நீங்களும் அதையே செய்யலாம். ஆனால் என்னைக்கு உங்களுக்கு Business ஃபண்டமெண்டல்ஸ் இம்ப்ரூவ் ஆக போகுது அப்படின்னு தோணுதோ, மதிப்பீடு வந்து சாதகமாக இருக்குன்னு தோணுதோ, அந்த டைமில் தான் இந்த மாதிரி கம்பெனியை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் சைடுக்கு கொண்டு வரணும். அது வரைக்கும் வாட்சில் தான் வச்சுருக்கணும். இப்படி வாட்சில் வச்சு வெயிட் பண்ணி வேல்யூவேஷன் கரெக்டாக நம்ம ஜோனில் வரும்போது வாங்கிறது தான் நல்ல முதலீடு.
எனக்கு பொறுமை இல்லை, நான் பார்த்த உடனே வாங்கிடுவேன், இவ்வளோ பர்சன்ட் இறங்கியிருக்கு அப்படின்லாம் குருட்டு கணக்கு போட்டு இன்வெஸ்ட் பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக இதே விளைவுகள் மேலும் இந்த பங்கில் கூட தொடர முடியும். ஸோ ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் விழுந்திருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் மட்டும் நீங்கள் வாங்க முடியாது. வேல்யூவேஷன் படி புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வாங்க முடியும். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. Stock price is not the driver of decision making. நிறுவன வேல்யூவேஷனை வச்சு தான் நீங்கள் முதலீட்டு முடிவுகளை எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் உங்களுடைய முதலீட்டு பயணத்தை வெற்றி பயணமாக அமைத்து கொடுக்கும். அந்த வெற்றி பயணத்தில் நாம் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.